Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, வள்ளலார் என பிரபலமாக அழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகளார் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரா- அவர்கள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலு ஜனவரி முப்பது வரை. ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே இருக்கிற மருதூர்ல பிறந்திருப்பார். இவரோட பெற்றோர்கள் ராமையா பிள்ளை மற்றும் சின்னம்மையார். ராமலிங்க அடிகளாரோட ஆசிரியரின் பெயர் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் அவர்கள். ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை நிறுவியிருப்பார். இந்த சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு பெயர் மாறி இருக்கும். இந்த சங்கத்தோட நோக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமூகத்துல மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும், அதே மாதிரி சாதி கடந்த ஒற்றுமையை வளர்க்கணும். அது போக இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தோட வேற நோக்கங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சடங்குகளையும் சாதி பிரிவுகளையும் இந்த சங்கம் வந்து கடுமையா எதிர்த்திருக்கும். அதே மாதிரி உலகளாவிய அன்ப அன்பையும் சகோதரத்துவத்தையும் இந்த சங்கம் ஊக்குவிச்சிருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் ஒரு கொடிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அந்த பஞ்சத்தின் விளைவாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி சத்திய தர்ம சாலையை வடலூர்ல நிறுவிப்பாரு. அந்த சத்திய தர்ம சாலை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சாதி மத எல்லைகளை தாண்டி அனைவருக்குமான இலவச உணவகம், அதுதான் வந்து சத்திய தர்ம சாலை. இந்த சத்திய தர்ம சாலையை அமைக்கிறதுக்காக அவர் வந்து எண்பது காணி நிலத்தை தானமாக பெற்றிருப்பார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல சன்மார்க்க போதினி பாடசாலை அப்படின்னு ஒண்ணு நிறுவியிருப்பாரு. இந்த பாடசாலையில தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மொழிகள் வந்து அங்க கற்பிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சத்திய ஞான சபை அப்படின்னு ஒரு சபையை வடலூர்ல நிறுவியிருப்பாரு. இந்த சபை எதற்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரோட உண்மையான ஞான நெறிகளை வழங்குறதுக்காக தொடங்கப்பட்ட சபை தான் இந்த சத்திய ஞான சபை. அது இல்லாம இந்த சத்திய ஞான சபை ஒரு சமய சார்பற்றது. ராமலிங்க அடிகளாரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது பாரதியார் அவர்கள் ராமலிங்க அடிகளார புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு. திகம்பர சாமியார் அவர்கள் ராமலிங்க அடிகளார உத்தம மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. திகம்பர சாமியார் அவர்கள் ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு அங்க போற வர மக்களை அதோ ஆடு போகிறது, அதோ மாடு போகிறது அப்படின்னு சொல்லி ஏளனம் செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த வழியில ராமலிங்க அடிகளார் அவர்கள் போகும்போது இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் அப்படின்னு சொல்லி சிறப்பா சொல்லியிருப்பாரு. அடுத்தது திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளாருக்கு திருவருட்பிர சாரி இராமலிங்க அடிகளார் அவர்களுக்கு திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு அவரோட சீடர் தொழுவூர் வேலாயுதம் முதலியார் அவர்கள் பேரு சிறப்பு பேர் வச்சிருப்பாங்க. ராமலிங்க அடிகளாரை இறையருள் பெற்ற குழந்தை அப்படின்னு ஆலய அந்தணர் ஒருவர் பாராட்டியிருப்பாரு. இவருக்கு இருக்கிற மற்ற சிறப்பு பெயர்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமுதாய துறவி, சீர்திருத்த துறவி, தவ யோகி, புரட்சி துறவி, புதுமை துறவி, திருக்குழந்தை அப்படின்னு பல பேர்கள் ராமலிங்க அடிகளாருக்கு இருக்கும். ராமலிங்க அடிகளாரோட கோட்பாடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மநேய ஒருமைப்பாடு, அடுத்தது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ராமலிங்க அடிகளாரோட கொள்கை உயிரின்பமே பேரின்ப வீட்டின் திறவுகோல்னு சொல்லியிருப்பாரு. அவரோட தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி தரு தனிப்பெருங்கருணை. அதே மாதிரி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறது இவரோட பிரபலமான கூற்று. ராமலிங்க அடிகளார் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாடல்களை இயற்றி இருப்பாரு. அவரோட முதல் நூல் தெய்வமணி மாலை. முதன் முதல்ல திருக்குறள் வகுப்பு நடத்தினது ராமலிங்க அடிகளார் அவர்கள் தான். அவரோட பல பாடல்கள் திருவருட்பா அப்படிங்கிற பெயர்ல தொகுக்கப்பட்டிருக்கும். அந்த திருவருட்பாங்கிறது ஆறு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருக்கும். அந்த திருவருட்பால ஆறு திருமுறை திருமுறைகள்ல முதல் நாலு திருமுறைகள் அவரது சீடர் தொழுவூர் வேலாயுத முதலியாரால தொகுக்கப்பட்டுச்சு. திருவருட்பால ஆறு திருமுறைகள் இருக்குன்னு பார்த்தோம். அதுல முதல் ஐந்து திருமுறைகள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கும். ஆறாவது திருமுறை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கும். ஒரே இரவுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகள் கொண்ட அருட்பெருஞ்சோதி அகவலை பாடி முடிச்சிருப்பார். அதாவது ஒரே இரவுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகள் கொண்ட அருட்பெருஞ்சோதி அகவலை பாடி முடிச்சிருப்பார். ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் சின்மய தீபிகை அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பாரு. ராமலிங்க அடிகளார் இயற்றிய உரைநடை நூல்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், அடுத்தது மனுமுறை கொண்ட வாசகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல அவரால் இயற்றப்பட்ட உரைநடை நூல். இதுல மனுங்கிறது மனுநீதி சோழனோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொல்றதுனால இதனோட பெயர் மனுமுறை கொண்ட வாசகம். இந்த மனுமுறை கொண்ட வாசகம் ராமலிங்க அடிகளாரோட ஆசிரியரோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் அவர் வந்து மனுமுறை கொண்ட வாசகத்தை எழுதியிருப்பாரு. அடுத்தது எழுத்தறியும் பெருமான் மாலை. இதுல பெருமானுங்கிறது சிவபெருமானை குறிக்கும். அதாவது திருவொற்றியாறு திருவொற்றியூர்ல இருக்கிற சிவபெருமான் மீது பாடப்பட்டிருக்கும். அடுத்தது வடிவுடை மாணிக்க மாலை அப்படிங்கிற ஒரு உரைநடை நூல் எழுதியிருப்பாரு. அருள்நெறி அப்படிங்கிற உரைநடை நூலையும் எழுதியிருப்பாரு.
ராமலிங்க அடிகளாரோட முதல் நூல் தெய்வமணி மாலைன்னு பார்த்தோம். இந்த தெய்வமணி மாலை கந்தக்கோட்டத்து முருகன் மீது பாடப்பட்டுச்சு. இந்த கந்தக்கோட்டம் தான் ராமலிங்க அடிகளாரோட சிந்தனை ஊற்றுக்களமாக இருந்திருக்கும். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. தெய்வமணி மாலை முப்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது. திருவருட்பான்னு சொல்லி பார்த்தாங்களா, அந்த திருவருட்பால தெய்வமணி தெய்வமணி மாலை ஐந்தாவது திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கும். ராமலிங்க அடிகளாரோட செய்யுள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருவருட்பா. இது வந்து தெய்வீக அருளால் பாடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. திருவருட்பா, திரு அருள்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவருட்பா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்களை கொண்டது. மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது மூவாயிரத்தி இல்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பதிகங்களை கொண்டது. இந்த திருவருட்பா, அதாவது இது அருள்பா கிடையாது, மருட்பா அப்படின்னு ஆறுமுக நாவலர் சொல்லியிருப்பார். ஏன் சொல்லியிருப்பாருன்னா, அவரோட பல பாடல்கள் பார்த்தீங்கன்னா பழைமை பழமைவாத சைவர்களை வந்து ஆழமாக புண்படுத்தியிருக்கும். அதனால வந்து இது திரு அருள்பா கிடையாது, திரு மருட்பா அப்படின்னு சொல்லி ஆறுமுக நாவலர் வந்து இதை கடுமையா விமர்சனம் செஞ்சிருப்பாரு. ஞானப்பச்சிலை அப்படின்னு ராமலிங்க அடிகளாரால குறிப்பிடப்படுற மூலிகை, மூலிகையின் பெயர் தூதுவளை. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சிங்கவல்லி. இந்திய அரசு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வள்ளலார் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு அவருக்கு சிறப்பு செஞ்சிருக்கும். தமிழக அரசால ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி வள்ளலார் இருநூறு அப்படிங்கிற இலச்சினை, தபால் உரை, சிறப்பு மலர் இதெல்லாம் வந்து தமிழக அரசால வெளியிட்டிருக்கோம். தற்போது தமிழக அரசால வடலூர்ல வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தமிழக அரசால ராமலிங்க அடிகளார் பிறந்த தினமான அக்டோபர் ஐந்து தனிப்பெருங்கருணை நாளாக கொண்டாடப்பட்டு வருது. ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி மேட்டுக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில மறைந்திருப்பார். Thank you.